அருள்மிகு ஸ்ரீ கற்பகவல்லி அம்பிகா சமேத ஸ்ரீ கைலாசநாதர் அருளினால் தனுஷ்கோடியில் தனது துணைவியாரை தொலைத்திட்ட சிந்தாமணி எனும் சிவபக்தர் தனது மனைவியை இத்திருத்தலத்தில் திரும்ப கிடைக்கப்பெற்று பல வருடங்கள் வாழ்ந்து வருகிறார். ஒரு நாள் சிந்தாமணி என்ற அந்த சிவபக்தருக்கு அருகில் உள்ள பல தெய்வ திருக்ஷேத்திரங்களுக்கு சென்று இறைவனை கண்டு வழிபாடு செய்து கொண்டு காசி எனும் திருக்ஷேத்திரத்திற்கு சென்று வாழ்வில் ஒரு முறையேனும் ஸ்ரீ காசி விஸ்வநாதரை தரிசித்து வரவேண்டும் என்ற எண்ணம் தோன்றியது. அவர் தனது துணைவியார் இத்திருத்தலத்தில் திரும்ப கிடைக்கப்பெற்ற போது இறைவன் ஸ்ரீ கைலாசநாதர் முன் தான் செய்திட்ட தீர்மானத்தை மறந்து காசிக்கு சென்றிட ஒரு நல்ல நாள் பார்த்து பல பண்ட பாத்திரங்கள் பல மாதங்களுக்கு சாப்பாட்டிற்கு வேண்டிய பொருட்களையும் தயார் செய்து மூட்டை முடிச்சுகளை கட்டி வைத்து இரவு படுத்து உறங்கினார். புறப்படும் நாள் வந்தது. காலை உரிய முறைப்படி யாத்ரா தானம் செய்து புறப்படலாம் என்று உறக்கம் கலைந்து எழுந்திருந்த போது அவர் தனது இரண்டு கால்களையும் அசைக்க முடியாமல் உத்திரம் போல் வீங்கியிருந்ததைக் கண்டு, பகவானே, இது என்ன சோதனை என மனம் கலங்கி அழுது ஸ்ரீ கைலாசநாதரை நினைத்து வேண்டி தனது மனக்குமரலை முறையிட்டார். மீண்டும் அசரீரி வாக்கு ஒலித்து, பக்தனே, உன் துணைவியார் உனக்கு திரும்ப கிடைக்கப்பெற்ற போது இந்த தலைஞாயிறு அக்ரஹாரம் எனும் திருத்தலத்தை விட்டு வேறு எந்த திருத்தலத்திற்கோ வேறு எந்த தெய்வத்தையோ காண செல்ல மாட்டேன் என்று என் முன் உறுதி பூண்டதை மறந்து நீ இப்போது வேறு எங்கும் செல்ல முடியுமா என கேட்டார். அதற்கு அந்த சிவபக்தர், இறைவா, நீர் இத்திருத்தலத்தில் அருள் புரிவது போல் மற்ற திருத்தலங்களில் பல்வேறு வடிவுடன் திருப்பெயர் கொண்டு பக்தர்களுக்கு காட்சி கொடுத்து அருள்பாலித்து வரும் உம்மை எப்படி சென்று தரிசிப்பது என முறையிட்டார். அதற்கு இறைவன், நீ அது குறித்து கவலை வர வேண்டாம் என கூறி, நீ சென்று வழிபட வேண்டிய முக்கிய சிவ கஷேத்திரங்களை இக்கிராமத்தினை சுற்றிலும் கொண்டு வைத்து விடுகிறேன். நீர் ஒவ்வொரு நாளும் காலை நீராடி முடித்து புறப்பட்டு யாம் அமைக்கப்படும் சிவாலய இடங்களுக்கு சென்று அங்கு நீ காண வேண்டி பல திருப்பெயருடன் அமர்ந்திருக்கும் எம்மை மனதார தரிசனம் செய்த பின் இரவு இக்கோவிலின் அர்த்தஜாம பூஜையின் திருத்தலத்திற்கு வந்துவிடு என அசரீரி வாக்காக ஒலித்தது. அதன்படி அச்சிவபக்தர் அவ்வப்போது அச்சிவாலயங்களுக்கு சென்று இறைவனை பலகாலம் தரிசித்தும் ஒவ்வொரு நாளும் இத்திருக்கோவிலின் அர்த்தஜாம பூஜையையும் தவறாமல் தரிசித்து வாழ்ந்து இறைவனடி சேர தான் வேண்டிக் கொண்டபடி சிவபதவி அடைந்தார். மேலும் இத்திருக்கோவிலின் வடக்கு திசையில் அரிச்சந்திர ஆற்றின் தென்கரையில் உள்ள அரிச்சந்திர காட் என்ற ருத்ரபூமி எனும் மயானத்தில் அவரது உடல் தகனம் செய்யப்பட்டது. இத்திருத்தலத்தில் இறைவனடி சேருவோர் அரிச்சந்திர காட் என்ற ருத்ரபூமியில் தகனம் செய்யப்படும் அனைத்து ஆன்மாக்களும் நேரடியாக சிவனின் திருவடி சென்று சிவபதவி அடைகிறது என்பது இன்றளவும் நம்பப்பட்டு வருகிறது. சிவபெருமான் அருளால் தனது பக்தனுக்காக ஸ்தாபிக்கப்பட்ட திருக்கோவில்கள், அங்கு அருள்பாலித்து கொண்டிருக்கும் இறைவன் திருப்பெயர்களை எமது அடுத்த இரு பதிவுகளில் காண்போம். ஓம் நமச்சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.